ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வைகாசி முதல் வளர்பிறை வெள்ளிக்கிழமை ஒரு முறை இந்த தீபம் ஏற்றுங்கள் போதும், உங்கள் வாழ்க்கையில் நினைத்து பார்க்காத அதிசயம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன தீபம் ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும், எப்படி ஏற்றணும், ஏற்றுவதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா, நாம் தினமும் நம்ம வழிபாடு செய்யாவிட்டாலும் வெள்ளிக்கிழமையில் நிச்சயம் நாம் அனைவருமே ஒரு தீபம் ஏற்றியாவது நாம் வழிபாடுகள் செய்வோம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு கல் உப்பு தீபம் நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு செல்வ வளத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். வாரா வாரம் வெள்ளிக்கிழமை நீங்க இந்த கல் உப்பு தீபத்தை ஏத்திக்கிட்டே வாங்க, உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நிச்சயம் அது ஏற்படுத்தும். அதே மாதிரி நம்மளுக்கு இந்த வைகாசி மாதம் முழுவதுமே விஷ்ணுபதி புண்ணிய காலம். வைகாசி 1ஆம் தேதி அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நான் வழிபாடு செய்ய சொன்னேன். அந்த மாதிரி இந்த வைகாசி மாதம் முழுவதுமே நிறைய பேர் வந்து இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் திருப்பதி போய் பெருமாளை தரிசனம் செஞ்சுட்டு வருவாங்க. மிகப்பெரிய ஒரு செல்வந்தர்கள்லாம் சூட்சமமாக இந்த வழிபாட்டையெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில நாளைய தினத்தில் வரக்கூடிய வைகாசி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை வந்து மகாலட்சுமிக்கு மிகவுமே பிடித்தமான ஒரு தீபத்தை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த தீபத்தை யாரெல்லாம் ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நாம பணத்தால் மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அவங்க எல்லாருமே இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். இந்த தீபத்தை எந்த நேரத்தில் நாம் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமிக்கும் பெருமாளுக்கும் உகந்த நேரம் அந்த விஷ்ணு காலம் அப்படின்னு சொல்றக்கூடிய மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் இந்த தீபத்தை தாராளமாக ஏற்றி வழிபாடு செய்யலாம். நிறைய பேர் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜைகள் செய்வீங்க. அப்போ கல்லுப்பு தீபம் ஏற்றும் போது இந்த தீபத்தையும் நீங்கள் சேர்த்து ஏற்றி வைத்து நீங்கள் மகாலட்சுமி பூஜைகள் தாராளமாக செய்யலாம். சரி, இந்த தீபம் என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தீபம். நீங்கள் ஒரு பூஜைக்கு உண்டான தட்டி எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எவர் சில்வர் தட்டையெல்லாம் தவிர்த்திடுங்க. பூஜைக்குனே தனியாக ஒரு பித்தளை தட்டு, செம்பு, வெள்ளி, உங்களுக்கு வசதி எப்படி இருக்குதோ, உங்களுக்கு என்ன தட்டு இருக்குதோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் வந்து நம்ம பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய மஞ்சளை வந்து அதில் கொட்டி அதை நல்லா மஞ்சள் தூளை நிரப்பிக்கோங்க. அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி மஞ்சள் திரி போட்டு இந்த தீபத்தை ஏத்தணும். இதற்கு பெயர் மஞ்சள் தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைய தினத்தில் வரக்கூடிய வைகாசி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை, அதுவும் நம்மளுக்கு வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக அமைவதினால் மங்களகரமான மஞ்சள் தீபம் ஏற்றும் போது நம்முடைய வாழ்க்கையில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ரொம்பவுமே எளிமையான ஒரு தீபம். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நாம ஏதாவது காசு பணம் செலவு பண்ணணுமா அப்படின்னு கேட்டா எதுவுமே கிடையாது. நாம பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் நம்ம வீட்டிலேயே இருக்கும். அதை வந்து உங்க பூஜைக்கு உண்டான தட்டுல கொட்டி பரப்பிட்டு அதற்கு மேல சின்னதா ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. மண் அகல் விளக்கே பரவாயில்ல. அதற்கு மேல நெய் ஊத்தி மஞ்சள் திரி போட்டு இந்த தீபத்தை நீங்க தாராளமாக ஏத்தி வழிபாடு செய்யுங்கள். நீங்க நினைத்த காரியம் நிச்சயம் நடக்கும். இந்த தீபத்தை ஏத்தும் போது உங்களுக்கு உங்க வாழ்க்கைக்கு என்ன தேவையோ, கோரிக்கைகள் என்னவோ அதை மகாலட்சுமி தாயார்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு சங்கல்பம் மாதிரி நீங்க எடுத்துட்டு உங்களுடைய பூஜையில தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை நீங்க மகாலட்சுமி பூஜை செய்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக இடம்பெற வேண்டிய நெய்வேத்தியம் சர்க்கரை பொங்கல், இல்லைன்னா ஏதாவது ஒரு இனிப்பு வகைகள், பாசிப்பருப்பு பாயசம் செய்யலாம், சர்க்கரை பொங்கல் செய்யலாம், கற்கண்டு சாதம் செய்யலாம். இது மாதிரி ஏதாவது இனிப்பு வகைகளை செய்து நீங்க நெய்வேத்தியமாக படைச்சு அதை வந்து நீங்க மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை பண்ணும்போது நெய்வேத்தியமாக வையுங்கள். நீங்கள் என்ன நினைத்து பூஜை செய்கிறீர்களோ அது கை மேல நிச்சயமா உடனடியாக நடக்கும். அதனால இதெல்லாம் நீங்க வெள்ளிக்கிழமை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்க வெள்ளிக்கிழமை நாட்கள்ல சுத்தமா அசைவத்தை தவிர்த்திடுங்க. நிறைய பேர் நாங்க வீட்டுல சமைக்கலைங்க, வெளியில சாப்பிட்டுட்டு வந்துட்டோம் அந்த மாதிரி எல்லாம் சொல்றீங்க. நிஜமா வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைகள் அசைவம் சாப்பிடுவதை நீங்கள் முற்றிலுமாகவே தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. அதே மாதிரி உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா வெள்ளிக்கிழமையில அங்க போய் நீங்க 2 தீபம், ரொம்ப ஒரு பெரிய இதெல்லாம் வேண்டாங்க, 2 அகல் விளக்கு எடுத்துட்டு போய் அதுல வந்து நல்லெண்ணெய்யோ நெய்யோ விட்டு நீங்கள் தீபம் ஏத்தி அம்மனை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு வளர்ச்சி ஏற்படாம தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, இல்ல ஒரு தொழில் செய்யறோம் அதுல லாபம் வர மாட்டேங்குது, முட்டுக்கட்டையா ஏதாவது ஒரு காரியம் நடக்கும் போது அது தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா இதெல்லாம் நீங்க வெள்ளிக்கிழமை நாட்கள்ல செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு உகந்தது. அதே மாதிரி நாமளும் நம்ம வந்து வெள்ளிக்கிழமை காலையிலேயே சுமங்கலி பெண்கள் குளிச்சுட்டு ரொம்பவுமே மங்களகரமாக நம்ம அலங்காரப்படுத்தி கொள்ள வேண்டும். இதையெல்லாம் பார்த்தீங்க நார்த் இந்தியன்ஸ் ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்க பூஜை செய்வதற்கு முன்னாக நம்மளை வந்து எந்த அளவுக்கு அலங்காரம் செய்து கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு மங்களகரமாக தலை சீவி பவுடர் அடிச்சு பொட்டு வச்சு பூ வச்சு அவ்வளவு ஒரு மங்களகரமா பார்க்கும் போதே அவ்வளவு ஒரு அம்சமா அழகா இருப்பாங்க. அந்த மாதிரி வெள்ளிக்கிழமை நாட்கள்ல சுமங்கலிகள் நீங்க முதல்ல உங்களை அழகுபடுத்திட்டு அதற்கப்புறம் உங்க பூஜை அறையில இருக்கக்கூடிய அம்மனை அலங்காரம் செய்து மனமுருகி நீங்க வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் நினைத்தது நிச்சயம் நடக்கும். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான். இதையெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணி பார்க்கும்போது தான் அதனுடைய வந்து பலன்கள் உங்களுக்கு தெரிய வரும். சொல்லும் போது இதெல்லாம் செஞ்சா நம்மளுக்கு பணம் கிடைச்சிருமா அப்படின்லாம் நீங்க நினைப்பீங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நம்முடைய முன்னோர்கள் இதை எல்லாமே ஆதி காலத்துல அவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்தாங்க. நாட்கள் வர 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 நம்மளுடைய முன்னோர்கள் சொல்வதையும் நம்ம கேட்பதில்லை. இப்ப சொல்வதை கேட்கும் பட்சத்தில் நம்மளுடைய முன்னோர்களை நம்ம கூடயும் வச்சுக்கிறது கிடையாது. அதனால இதெல்லாம் நம்ம பாட்டி தாத்தாக்கள்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதையெல்லாம் இப்ப வந்து நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்முடைய வீட்டில் நிச்சயம் ஒரு சுபகாரியங்களாக இருந்தாலும் சரி, ஒரு வாழ்க்கையில முன்னேற்றமா இருந்தாலும் சரி, இதெல்லாம் வந்து நாம இது மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு இது மாதிரி பூஜைகள் வழிபாடுகள் செய்யும் போது நிச்சயம் நம்மளுக்கு நடைபெறும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.